என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். ஊற வச்ச புளியும் நம்ம தனியாக வச்சிடலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு மிளகும் சீரகம் கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கருவேப்பிலை குச்சி, பூண்டு, தக்காளி, ஒரு பாதி பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கொர கொரன்னு அரைச்சிடலாம். அரைச்சி தனியாக இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இந்த குடம்புளியும் இதில் ஆட் பண்ணிடலாம். குடம்புளி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி புளி கடிச்சா நீங்கள் வாங்கி ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இம்யூனிட்டி பூஸ்டர் ரசம் தான் இது. இது சூப்பாகவும் வச்சு குடிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க, உப்பு தேவையான அளவு போட்டுங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள் தட்டிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மிளகு ரசம் தான் வைக்க போகிறோம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு க பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், தக்காளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டு கொத்தமல்லி போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அனல் கம்மியாக வச்சுட்டு உப்பு பெருங்காயத்தூள்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி லைட்டாக கொதிக்க விட்டு இறக்கிடலாம். சூப்பரான ரசம் ரெடி. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். நல்லா காஞ்சப்போ கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு புதுமையான ரசம் தான். இது லெமன் ரசம். லெமனை நல்லா லைட்டாக புழிஞ்சு இறக்கிடலாம். இப்போ நம்ம பேன் வச்சுக்கலாம். பேனில் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா இறக்கிடலாம். இப்போ நம்ம தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, கரைச்சி வச்ச தக்காளி விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. புளி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி மட்டும் சேர்க்கறதுனால தக்காளி ரசம் அனல் கம்மியாக வச்சுட்டு இருக்குங்க. தக்காளி ரசம் ரெடி. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா திராட்சை ரசம் தான். பன்னீர் திராட்சை ரசம். கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க திராட்சை, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். அதில் மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். அனல் கம்மியாக வச்சுட்டு எல்லாத்தையும் கலக்கி கொடுத்துருங்க. அவ்வளோதான், சுவையான பன்னீர் திராட்சை ரசம் ரெடி.